மானம் ஒன்றே வாழ்வென கூறி வழியில் நடந்தான் மாவீரன், அவன் போன வழியில் புயலென எழுந்து போரில் வந்தான் புலிவீரன். இந்த வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க இருக்கா.
எங்கடி நான் சொன்னான் பரதேசி கஸ்மாலம், நான் தேசிய தலைவருக்கு சமன் எங்கடி சொன்னான்? அடியை சாப்பாட்டுக்கு வழி இல்லை என்றால் அதுக்கு கணக்க வேலைகள் இருக்கிறது. ராமநாதன் அர்ச்சுனாவை பேசி பேசி வீடியோ போடுறதால உழைக்க இயலாது தங்கச்சி. மூதேசி, இப்பதான் உனக்கு ஒழுங்கான தமிழ்ல கதைக்க ஆசைப்படுறேன். உண்ட வயசு எத்தனை? நீ எப்ப பிறந்த? நீ உனக்கு ஒரு இருபது வயசு இருக்குமா? நீ ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஏன் பிறந்திருப்பாய்? உனக்கு பிரபாகரன் அண்ணாவா? கழுசடை உனக்கு பிரபாகரன் அண்ணாவாடி. காண்டல காதை பத்தி அடிப்பேன். தேவையில்லாம தலைவரை பற்றி கழுசடை மாதிரி வீடியோ போட்டு பரதேசி. உன்னை ஒரு பொம்பளைன்னு பார்க்காம இந்த நிமிஷம் தான் பேச தோ தோணுது. ஏனண்டா இந்த பரதேசிக்கு விளங்க வேணும், பிரபாகரன் தேசிய தலைவர் கடவுளுக்கு மேல கண்கண்ட தெய்வம் அடி. நீ ஒரு கழுசடை.
என்னடா தலைவன் வழி வந்த புள்ள, தலைவன் வளர்த்த புள்ள, போராளிகள் வழி வந்தல்ல, மாவீரர் வந்த புள்ளைன்னு சொன்ன ஒரு பெண்மைக்கு மரியாதை கொடுக்க தெரியல. அவளை என்னத்தை தான் கதைச்சாலும் இஞ்ச வாமா உனக்கு வயசு குறைன்னு சொல்றா, ரெண்டாயிரத்தி அஞ்சு பிறந்த புள்ளைன்னு சொல்றா, உனக்கு தங்கச்சி மாதிரி எடுக்க வேண்டியதானே. நீ இதில் என்னென்ன வசனத்தை கதைக்கிற? இந்த வீடியோ பார்க்குற ஈனமுள்ள மானத்தமிழன், அதுக்கு தான் அந்த பாட்டை நான் முன்னுக்கு போட்டேன். நான் ஈனமுள்ள மானத்தமிழன் நீ முதல்ல புரிஞ்சு கொள்ளணும். ஒரு தமிழ் அரசியல்வாதி, தமிழ் பிரதிநிதி, தமிழ் மக்களுக்காக சமூகத்தில் முன்னுக்கு நிற்கிறவன் வந்து எப்படி இருக்கணுமென்ற ஒரு அடிப்படை தகுதி கூட இல்லாத ஒரு பரதேசி மாதிரி இது கதைக்குது. இது கதைச்சு கொண்டு அந்த பொம்பளை பிள்ளை போயிட்டு அது அப்படி கதைக்குது. அவளுக்கு ஒரு சரியான ஒரு துணிவான ஒரு அண்ணன் தம்பி இருந்தாவோ இல்லை அது தாய் தகப்பன் இருந்தாலோ இதெல்லாம் இப்படி கதைக்கு விட்டு கொண்டு அதை பார்த்து கொண்டு இருக்குமா? அதிகாரம் என்ற ஒரு பவர் இருக்கின்ற ஒரு நினைப்பில் இந்த அளவு தூரம் கதைக்கிறவன் இவனை திரும்பவும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரதிநிதியாக தேர்ந்தெடுத்தால் நாளைக்கு இன்றைக்கு வெள்ள நிவாரணமும் இயற்கை அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டிருக்க நீங்களாம் இவ்வளத்துக்கு போயிட்டு இந்த ஜிஎஸ் சௌதரி அடிப்படைக்குள்ளேயே இவ்வளோ பிரச்சனை அது இதுன்னு சொல்லி எவ்வளோத்தோ முறைப்பாடை முன்வைக்கிற நீங்கள் இப்படியான ஒரு பரதேசியை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்தீங்களா இருந்த ஒரு தமிழ் பிரதிநிதின்னு சொல்லி
போய் சிங்கள சனத்திலையும் சிங்களத்திலையும் சொல்லி கொண்டிருக்கேன் கடவுள் தேசிய தலைவர் கடவுள் அண்டடி. உனக்கு
எப்படி எப்படி எங்க சிங்களவர்கிட்ட போயிட்டு தேசிய தலைவர் உங்க இப்படி நீங்கள் இப்படி சொல்கிற மாதிரி சொல்கிற நீங்கள். ஓகே, கொஞ்சம் பொறுங்க சனமே, கொஞ்சம் பொறுங்க, அவசரப்படாங்க. இதெல்லாம் கேட்டு அவசரப்பட்டு அநியாயமாக அப்பாவி மக்கள் அங்கே இங்கே புலம்பெயர் தேசத்துலேருந்து அடிமையாகி தான் இந்த காசு அனுப்பி கொண்டிருக்குது இவர் இந்த விளையாட்டுகளாம். இந்த இது கூட இந்த இப்படி கதைக்கிறத கூட தட்டி கேட்கிற அருகதை இல்லாமல் தான் இங்கே புலம்பெயர் தேசத்தில் இருக்குது. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு எப்படி மரியாதை கொடுக்குது, ஒரு பிள்ளை மாதிரி ரெண்டாயிரத்தி அஞ்சு புற புறந்தேன்னு சொல்கிறவ அப்போ இவன் எப்படி அதை மதிக்கணும்? ஒரு தங்கச்சி எடுக்கணும், இல்லை ஒரு எங்கட சமுதாயத்தில் ஒரு பொம்பளை பிள்ளை அதை பிள்ளை செய்துன்னு சொன்னால் அதை நாங்கள் என்ன செய்யணும்? அம்மா இப்படி கதைக்கூடாது அப்படி கதைக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும். அதுக்கு இப்படியா இப்படியா ஒரு பொம்பளை பிள்ளை கதைக்கிறது, இப்படியான ஒருத்தனை தான் நீங்கள் பிரதிநிதி ஆக்கிடுறீங்க. ஆனால் இவர் சிங்கள தேசத்தில் போயிட்டு தலைவர் தன்னுடைய தலைவரை பெருமையாக கதைக்கிறேன்னு சொல்கிறா தானே. இந்த வீடியோ பாருங்க கொஞ்சம்.
කොටියා වගේ මේ බෝම්බය පුපුරන්න ආවේ නෑනේ. කොටියා වගේ මේ බෝම්බය පුපුරන්න ආවේ නෑනේ. අපි ආයුධ අරන් ගිහිල්ලා නෑනේ. අපි කොටියා වගේ මේ බෝම්බය පුපුරන්න ආවේ නෑනේ. මේක ඇවිල්ලා ට්‍රැෆික් වයලන්ස් එකක්.
அதாவது என்ன பிரச்சனைன்னு சொன்னால் எங்கட சமுதாயம் வந்து தமிழ் சமூக ஊடகங்களுக்குள்ள ஊறி இருக்குது. ஒரு சில இந்த யூடியூபர்ஸ் அந்த ஃபீல்டில் இருக்கவங்க தான் அந்த சிங்கள சமூகத்தை போயிட்டு எட்டி பார்ப்பாங்க, சிங்கள சமூக ஊடகங்களை எட்டி பார்ப்பாங்க. ஸோ அங்கே கதைக்கிறது, அங்கே நடக்கிற இன்டர்வியூலாம் எதுவுமே தெரியாது. ஆனால் உண்மைக்கும் நூற்றுக்கு நூறு வீதம் தமிழில் கதைக்கிறது உண்டு, சிங்களத்தில் கதைக்கிறது உண்டு. சிங்களத்தில் வந்து எங்களை தமிழர்களை புள்ளையாக காட்டுறது. காலத்தில் நாங்கள் கடந்து வந்து இந்த கஷ்டப்பட்டு வந்து இந்த யுத்த கால பகுதிகளில் தமிழ் மக்கள் பட்ட இன்னல்கள், அவலங்கள், எங்களோட வலிகள், சுமைகள் எல்லாம் வந்து தென்னிலங்கையில் வந்து சிங்கள ஊடகங்கள் பத்திரிகைகளுக்கு பேட்டியில் வழங்கும் போது அல்லது பேசும்போது அதை தவறான முறையில் சித்தரித்து தான் கதைக்கிறது. நாமல் ராஜபக்சோடையோ சரி, அங்கே சிங்கள தரப்புகளோட சரி, கை கோகைக்குள்ள அப்படித்தான் அங்கே கதை வச்சு போகிறது. அது தமிழ் மக்கள்கிட்ட வரும்போது ஒன்று ரெண்டு அந்த சோசியல் மீடியா பட்டு வரும்போது தான் உண்மை விளங்குறது, இதுல உண்மை முகம் என்னன்னு சொல்லி. இங்கே தமிழாக்கள்கிட்ட வந்து பொய் சொல்றது, நான் அங்கே போயிட்டு நெஞ்ச நிமித்தி நிற்கிறேன்னு சொல்லி. இப்போ கிட்ட பார்த்துறீங்க, தேரராக்கள்கிட்ட போயிட்டு நெஞ்ச நிமித்தி நிற்கிற வடிவு. ஆ இதை பார்த்து கூட இன்றைக்கு நீங்கள் ஒரு தமிழ் இளைஞர்களாக நீங்கள் தட்டி கேட்கல, உங்களுக்கு ரோசம் வரலன்னு சொன்னால் இனி வருகின்ற காலங்களிலும் எங்களோட சமுதாயம் இதே மாதிரி அடிமைத்தனமாக இப்படியான பிரதிநிதிகள் இந்த வார்த்தை பிரயோகங்களுக்கும் சொல்லலாம். இதெல்லாம் எதிர்காலத்தில் வந்து செலக்ட் பண்ணப்படு திரும்பவும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இதுவெல்லாம் தெரிவு செய்யப்பட்டு பார்லிமெண்ட்டுக்கு போச்சுன்னு சொன்னால் அட்டகாசம் தாங்கவே முடியாது, ஒன்றுமே செய்யலாம். அதிகார துஷ்பிரயோகம், அதிகார துஷ்பிரயோகம்ன்றது வந்து இதுவும் தான். லஞ்சத்தை வாங்கி ஊழலை வாங்கி பொய் சொல்லி மக்களை மாற்றி அதையும் இந்த ஆள் செய்யுதுதான். செய்யறதுக்குள்ள எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சாவகச்சேரியிலிருந்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புவதற்காக இருபத்தி ஏழாயிரம் ஓட்டு போட்டவங்க உங்களுக்கு வெளுக்கும், அதையும் இந்த ஆள் செய்யுதுதான். சரியா? இதுதான் அதிகார துஷ்பிரயோகம். அதிகாரம் என்ற ஒரு நிலையில தான் இருக்கிற என்ற ஆணவத்தில் இவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள். பொம்பளை பொம்பளை பிள்ளைய மதிக்கத்தையா ஒருத்தனை எல்லாம் கொண்டு போய் நீங்க பாராளுமன்றத்தில் கொண்டு வச்சிங்கன்னு சொன்னால் நாளைக்கு எல்லாமே கஷ்டமாக தான் இருக்கும். தலைவர் வழி வந்தவன் தலைவர் வளர்த்து விட்டவன் சொல்ல, தலைவர் வளர்த்தவனோ தலைவர் வழி வந்தவனோ ஒருத்தனும் இப்படி இல்லை. அதற்கு எதிர்மாறா இருக்கிற கராங்குட்டிகள் தான் இந்த வேலை பார்க்குறது.